எல்லாருமே இன்னைக்கு பாப்புலேஷன் எங்கே அதிகமாக இருக்குது அந்த இடத்துல நம்ம வந்து வீடு வாங்கணும், பிளாட் வாங்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் காட்டக்கூடிய ஒரு ஃப்ளாட், அதாவது அப்பார்ட்மெண்ட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பட்ஜெட் வைஸும் கரெக்டாக இருக்கும், அடாப்டாக இருக்கும். அப்படிப்பட்ட இடத்த தான் நீங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியோட கரண்ட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட தாங்க இருக்கும். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பக்கத்துல கஜப்பிரியா ஹோட்டல், அந்த கஜப்பிரியா ஹோட்டலுக்கு பக்கத்துல தாங்க நம்மளோட அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்டோட வீடியோ தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction and promoters YouTube சேனல்ல இருந்து. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் அந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னு. அந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கஜபிரியா ஹோட்டலுக்கு பக்கத்தில் இருக்குங்க. திருச்சியில் ஃபெமிலியரான கஜபிரியா ஹோட்டல், அதுக்கு பக்கத்துலேயே நம்மளோட அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மினிமம் பட்ஜெட், அதாவது நம்ம இந்த யாருமே எதிர்பார்க்காத விலையில நம்ம அந்த பட்ஜெட்டில் இந்த ஃப்ளாட் கொடுக்குறோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ்க்குள்ளே தான் வரும். நீங்கள் அதனால் தாராளமாக பார்க்கலாம். இது வந்து நார்த் ஃபேஸிங் உள்ள பிளாட்டு, இன்க்ளூடிங் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. நமக்கு car parking, two wheeler parking எல்லாமே மெகனைசிங் ஃப்ளோரில் இருக்குது. வாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டை ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த அப்பார்ட்மெண்ட்டோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டைம் வெண்டிலேஷன் பர்பஸ் இருக்கும். எதனால் அதனால் சொல்கிறேன், எதனால் அது மாதிரி சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக நம்ம ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஓல்டு பில்டிங்னாவே உங்களுக்கு தெரியும், எல்லாருமே வந்து காத்தோட்டம் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் பண்ணுவாங்க. ஆனால் இது அப்பார்ட்மெண்ட்லேயுமே அந்த இது ஃபாலோ பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு உள்ளே வந்த வீடியோ, நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளே வரும்போதே ஒரு ஹாலில் அவ்வளோ வெளிச்சமாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் இது இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாஸ்டர் மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் தான் அட்டாச் டாய்லெட் இருக்கும். காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா டாய்லெட் தனியாக, பாத்ரூம் தனியாக கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக இது நிறைய பேர் வந்து இப்போ நடைமுறைக்கு யாரும் பண்ணுறது இல்லை, பாத்ரூமோட சேர்த்து கிளாஸட்டும் வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டுமே ஒரே இதில் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க, இன்க்ளூடிங் சர்வீஸ் ஏரியாவுக்கு போயிடுச்சு. நீங்கள் அதே மாதிரி கிச்சனுமே சர்வீஸ் யூட்டிலிட்டி ஏரியாவும் தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே உங்களுக்கு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. பால்கனி கிரவுண்ட் ஃப்ளோர்ல உங்களுக்கு ஒரு பத்தடி, பத்தடியில ஒரு அஞ்சடி தூக்கி வச்சிருக்கிறதுலயே உங்களுக்கு வந்து இதுவும் கொடுத்துருக்காங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள வீடு. உங்களுக்கு அந்த மெக்கனைசிங் ஃப்ளோர் இருக்கனால ஒரு ஃபைவ் ஃபீட், நம்ம நார்மல் இதுலேருந்து ஒரு ஃபைவ் ஃபீட் தான் மேலே இருக்கும். அந்த ஃபைவ் ஃபீட்லேயே உங்களுக்கு ரெண்டு பால்கனி ப்ளஸ் ரெண்டு பெட்ரூமு, உங்களுக்கு உள்ள பண்ணியிருக்க எல்லாமே உங்களுக்கு டீக் வுட்ல நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.